வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 28 திங்கட்கிழமை மதியம் 1:15 வெளியிடப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த 24 மணி நேரத்தில் வானிலை தொகுப்பு, மழை நிலவரம். தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக கொள்ளிடம் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பதிவான மழைப்பொழிவு சென்டிமீட்டரில் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் 6 சென்டிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசல் தென்பாதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி 5 சென்டிமீட்டர், தேனி மாவட்டம் உத்தமபாளையம், தேனி மாவட்டம் மஞ்சளாறு, தூத்துக்குடி மாவட்டம் கடுகுமலை, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம் 4 சென்டிமீட்டர், தேனி மாவட்டம் பெரியகுளம் பிடிஓ, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை AWS, Kanyakumari மாவட்டம் திற்பரப்பு, மதுரை மாவட்டம் சாத்தியார் தலா 3 சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை AWS, Kanyakumari மாவட்டம் பெருஞ்சாணி அணை, மதுரை மாவட்டம் ஏழுமலை, கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல், திருநெல்வேலி மாவட்டம் கொடுமுடியார் அணை, தேனி மாவட்டம் பெரியகுளம், சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர், கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு 1 தலா 2 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான், கடலூர் மாவட்டம் சிதம்பரம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி, தேனி மாவட்டம் பெரியார், மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, கரூர் மாவட்டம் கடவூர் AWS, Cuddalore மாவட்டம் புவனகிரி, மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையம், மதுரை மாவட்டம் புலிப்பட்டி, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், கன்னியாகுமரி மாவட்டம் சிவலோகம் எனப்படும் சிற்றாறு 2, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் AWS, Virudhunagar மாவட்டம் வெம்பக்கோட்டை, தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, மதுரை மாவட்டம் தல்லாகுளம் தலா 1 சென்டிமீட்டர். வெப்பநிலை நிலவரம். அதிகபட்ச வெப்பநிலையாக வேலூரில் 40.2 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. 40.2 என்பது 104 டிகிரி ஃபாரன்ஹீட். அடுத்தபடியாக குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதிகளில் கரூர் பரமத்தியில் 22 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் ஒரு சில இடங்களில் சற்று குறைந்துள்ளது, வெப்பம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரிய மாற்றம் ஏதுமில்லை, ஆனால் வெப்பம் உயரவில்லை, குறைந்துள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிக்கையில வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிகபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் 2 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருந்தாலும் ஏனைய தமிழக, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள் பொதுவாக இயல்பை ஒட்டி இருந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வட தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் 36லேருந்து 40 டிகிரி செல்சியஸ் இருந்தது. 36லேருந்து 40 வட தமிழ்நாடு உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில். அடுத்தபடியாக தென் தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் 35லேருந்து 39. ஆக தென் தமிழ்நாட்டு சமவெளி பகுதிகளிலையும் 39 இருக்கு. அப்ப 39 என்பது 102, 40 என்பது 104. ஆக 102 104 போயிட்டு இருக்கு சமவெளி பகுதிகளில், உள் பகுதிகளில். அடுத்தபடியாக ஏனைய காரைக்கால் பகுதிகளில், கடலோர பகுதிகளில் எல்லாம் 33லேருந்து 36 டிகிரி ஓடிட்டு இருக்கு. 33லேருந்து 36 தான், 38 தான் 100 டிகிரி, 37 என்பது 98.6, 36 தான் கடலோர மாவட்டங்களில் வெப்பம் பதிவாயிருக்கு. கடுமையான புழுக்கம், வியர்வை தான் அதிகமாக இருக்கிறது. தென் தமிழக கடலோர பகுதிகளில் 35 டிகிரி செல்சியஸ், மலை பகுதிகளில் 20லேருந்து 27 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இயல்பை விட வெப்பநிலையில் இருந்த மாறுபாடு எவ்வளவுன்னு பார்ப்போம். இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலையில் ஏற்பட்டக்கூடிய மாறுபாடு அதிகபட்ச வெப்பநிலையில் எப்படின்னு பார்ப்போம். இயல்பை விட சற்று அதிகமாக இருந்தது கோயம்புத்தூர், கரூர் மாவட்டத்தில். கரூர், கோயம்புத்தூர்ல இயல்பை விட சற்று கூடுதல் வெப்பம் நிலவியது. இயல்பை விட குறைவாக இருந்த மாவட்டம் தஞ்சாவூர், ராமநாதபுரம் மாவட்டம். நேற்றைக்கு இன்றைக்கு இயல்பை விட குறைவாக இருந்த மாவட்டம் தஞ்சாவூர், ராமநாதபுரம் மாவட்டம். ஆனால் புழுக்கம், வியர்வை அதிகமாக இருந்துச்சு. வெயில் சுடாது, நம்ம அதுதான் அறிவித்திருந்தோம். வெயில்ல சூடு இருக்காது, புழுக்கம் வியர்வை அதிகமாக இருக்கும், அசௌகரிய நிலவும் வியர்வை அதிகமாக இருக்கும். அதான் நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. இயல்பை விட குறைவான வெப்பம் தான் இருந்துச்சு தஞ்சாவூர், ராமநாதபுரத்துல. இயல்புக்கு அதிகமாக இருந்தது கோயம்புத்தூர், கரூர். பாக்கி எல்லாமே இயல்பான அளவு, எப்போது என்ன இந்த தேதியில என்ன வெப்பமோ அது இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கு ஏனைய மாவட்டங்கள்ல. அடுத்தபடியாக அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. குமரி கடல் பகுதியின் மேலடுக்கில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது என்று சொல்லியிருக்காங்க. தென்னிந்திய வளிமண்டலத்துல மேல வளிமண்டலத்தோட கீழடுக்குல, அதாவது வளிமண்டலத்துல நம் தரைக்கு மேல அதில் கீழடுக்குல கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது, இதனால மழைப்பொழிவு ஏற்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. 28, 29ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் பலத்த காற்றுடன் கூடிய மழை, 30லேருந்து 35 கிலோமீட்டர் வேக காற்று, லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 28ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடி, பலத்த காற்று எவ்வளோன்னா 30லேருந்து 40 கிலோமீட்டர் மணிக்கு வேகத்தில் வீசக்கூடும், லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்கள்ல தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஓரிரு இடங்கள் தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால். 30 மற்றும் 31, சாரி 30 மற்றும் 1, 2, 3ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்ல தான் மழைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் அதே போல 4ஆம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்ல தான் மழைன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வெப்பநிலை முன்னறிவிப்பு 28ஆம் தேதி தமிழக புதுச்சேரி காரைக்காலில் பெரிய மாற்றம் இருக்க வாய்ப்பு குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. மாற்றம் பெருசாக இருக்க வாய்ப்பு இல்லை. வெப்பநிலை சராசரி வெப்பம் தான் நிலவும்னு சொல்லியிருக்கிறாங்க. 29ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2லேருந்து 3 செல்சியஸ் கூடும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து. 2லேருந்து 3 டிகிரி செல்சியஸ் உயரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அக்னி நட்சத்திரத்தை கணக்கில் கொண்டு பொதுவாக பார்க்கும்போது உயர கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான், பொறுத்திருந்து பார்ப்போம். இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக ஆனால் புழுக்கம் அதிகமாக இருக்கும், வியர்வை அதிகமாக இருக்கும், சுடும் வெயில் குறைவாக இருக்கும். அடுத்தபடியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இன்று 28ஆம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் இடிமின்னலுடன் லேசான மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 28, 29 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்னு சில தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக நாளையும் இதே தான் சில தெரிவிக்கப்பட்டிருக்கு. நாளையும் இதே தான். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளுக்கான மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் இல்லை. தமிழக கடலோர பகுதி, அரபிக்கடல் பகுதிகளுக்கும் வங்கக்கடல் பகுதிகளுக்கும் எச்சரிக்கை ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக மழைப்பொழிவு மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 28ஆம் தேதி வரைக்கும் உள்ள இந்த 2 மாதத்தில், அதாவது அதில் ஒரு 31, இதில் ஒரு 28 நாள், கிட்டத்தட்ட 60 நாள் எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெய்ய வேண்டிய மழை அளவு 56 மில்லிமீட்டர், பெய்திருக்கிறது 104 மில்லிமீட்டர். 86% கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு, 86%. இதில் எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல். ஆனால் ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டும் சராசரிக்கு குறைவாக பொழிஞ்சிருக்கு. ஆமாம், அதே தான் 66% குறைவாக பொழிந்திருக்குது. ராணிப்பேட்டை மட்டும் 66% குறைவான மழைப்பொழிவு. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் 29% குறைவு. காஞ்சிபுரம் 29% குறைந்திருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் 29% குறைவு. ராணிப்பேட்டை மாவட்டம் 66% குறைவு. பாக்கி எல்லாமே சராசரி கூடுதல் மழைப்பொழிவு தான் பொழிந்திருக்கு எல்லா மாவட்டமும். நன்றி.